ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் ஒரு பெண் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பணத்தை எப்படி சேகரிக்கணும்னு தெரியாமல் ஒரு இரும்பு பாக்ஸில் போட்டு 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 பார்த்தீங்கன்னா, மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சுருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ரூ. 1,00,000 அவங்க பொண்ணோட ஃபங்க்ஷன் ஆகும்போது அதை எடுத்துருக்குறாங்க. எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக கரையை அரைச்சி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. இந்த விஷயம் நம்ம நடிகர் ராகவா லாரன்ஸ் அவருக்கு தெரிஞ்சு, அவருக்கு செய்த ஒரு பெரிய ஒரு தருணம் என்னென்னா, அவங்கள வரவழைச்சி அந்த பணத்தை பார்த்து ரூ. 1,00,000 சாய்பாபா கோயில் முன்னே வச்சு அப்படியே அந்த பெண்மணிக்கு கொடுத்தாரு. ஏன்னா அவங்க அந்த பாமர மக்களுக்கு எப்படி சேமித்து வைக்கணும் எப்படிங்கிறது சில கிராமத்து மக்களுக்கு தெரியாது. ஆனால் உதவிக்கரம் என்பது எல்லாரும் நீட்டப்படுறாங்க. ராகவா லாரன்ஸை பொறுத்த வரைக்குமே மிக சிறந்த ஒரு நல்ல நடிகர். பார்த்தீங்கன்னா ட்ரஸ்ட் நடத்திக்கிட்டு இருக்காரு, நிறைய ஏழை எளியருக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு நல்ல திட்டங்கள்லாம் இந்த வயசுலேயே பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அவருக்கு எப்போவுமே வழக்கமாக நல்ல விஷயங்கள் பண்ணுவார். அவங்கள வரவேற்று அந்த ரூ. 1,00,000 பணத்தை கொடுத்ததும் அவங்க கண்ணீர் அப்படியே முழுகியது. அவங்க எப்படி மண்ணில் புதைச்சி வச்சுருந்தாங்களோ அது மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு நான் அவங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா அவங்க கண்ணீரை துடைப்பது என்பது இப்படி தான். இது வந்து நான் கொடுக்கல, ராகவா லாரன்ஸ் வந்து இது சாய்பாபா கொடுக்குறாரு, அப்பா கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி நல்ல பெருமையுடன் மிக அருமையாக உதவிக்கரங்களை நீட்டார். உதவிக்கரம் நீட்டது என்பது மிக சிறந்தவர்கள் பலர்கள் இருக்கிறார்கள். இருந்தாலும் ராகவா லாரன்ஸுக்கு வந்து கொடுக்கும் மனங்கள் அதிகமாக இருப்பதால் மிக சிறந்த உலகம், பல்லாண்டு நீங்கள் வாழ வேண்டும் என அவங்களும் வாழ்த்துனாங்க. ஏன்னா ஒருத்தன் பணம் இருக்குன்னா அவன் கொடுக்க மாட்டான். ராகவா லாரன்ஸ் இந்த உதவி பண்ணது மிகப்பெரிய ஒரு வைரலாகி வருது இந்த வீடியோ.